இன்னைக்கு இந்த ரெண்டு நாள்ல நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு மூணு வரியில நம்ம சுருக்கி பார்க்கலாம். ஒண்ணு வந்து அவர் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு ஒரு ஐந்து ஆறு முறை திருப்ப திருப்ப அந்த வார்த்தையை பயன்படுத்தினது. அந்த பயன்பாட்டில் இருந்த தொனி, அது ஒரு நக்கலான துணி. இன்னைக்கு வந்து ராமசாமி அவர்களும் சரி, பாஜகவை சேர்ந்த தோழர்களும் சரி, இன்னைக்கு நாடு முழுக்கவும் சரி, கடுமையான விமர்சனங்கள் எழுந்த பிறகு அந்த நக்கல் துணி நார்மல் துணியா மாறிடுச்சு. இது ஒண்ணு. ரெண்டாவது, அம்பேத்கர் பெயரை பயன்படுத்துவது ஒரு ஃபேஷன். அது நாடாளுமன்றத்தில் சொன்ன கான்டெக்ஸ்டும் எதிர்ப்பு வந்த பிறகு இவர்கள் எல்லாம் நாடு முழுக்க கொடுக்கக்கூடிய விளக்கமும் வேறானது. மூணாவது மிக மிக மோசமான ஒரு விமர்சனம், அம்பேத்கர் பெயரை சொல்வதற்கு பதிலாக நீங்கள் கடவுளின் பெயரை சொல்லியிருந்தால் கூட சொர்க்கம் கிடைத்திருக்கும். இந்த மூன்றுக்கும் என்ன பதில்னு கேட்டதற்கு பிரதமர் பதில் சொல்லியிருக்கிறார், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா பதில் சொல்லியிருக்கிறார், நாடு முழுக்க பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் பதில் சொல்லியிருக்கிறாங்க, இந்துத்துவவாதிகள் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கான பதிலை தவிர எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. நேரு என்ன செய்தார் தெரியுமா? அறுபதுகளில் காங்கிரஸ் என்ன செய்தது தெரியுமா? எண்பதுகளில் என்ன செய்ய தவறியது தெரியுமா? அவன் கையை பிடிச்சி இழுத்தான் தெரியுமா? இதைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர இப்படி அவமானப்படுத்தினீர்களே, அவைக்குள்ள அம்பேத்கர் மீதான உங்களுடைய வன்மத்தை காட்டியிருக்கிறீர்களே, இதற்கு என்ன பதில்னு கேட்டதற்கு எந்த நேரடி பதிலையும் சொல்லாமல் அன்றைக்கு அது நடந்தது, இன்றைக்கு இது நடந்ததுன்னு எதிர்த்தரப்பை நோக்கி குற்றம் சாட்டுகிறதை மட்டும்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர நேரடி பதில் இதுவரைக்கும் இல்லை.